Hello friends, 90s kids அவங்களோட லைஃப்ல சின்ன வயசுல அனுபவிச்ச விஷயங்களை இப்போ நினைச்சு பார்த்தா அவ்வளோ ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான மெமரிஸா இருக்கும். அந்த மெமரிஸுக்கு உலகத்துல எந்த ஒரு ஈடு இணையுமே கிடையாது. அந்த மெமரிஸை இன்னும் அழகாக்குனதுன்னு பாத்தீங்கன்னா அந்த டைம்ல சினிமா அண்ட் சீரியல் இது ரெண்டுலயுமே நடிச்ச ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸஸ் தான். நம்ம அந்த டைம்ல சந்தோஷமா இருந்ததுக்கு ஒன் ஆஃப் the reason இந்த ஆக்ட்ரஸஸ் தான். நம்மளை பார்க்க வச்சு ரசிக்க வச்சு சந்தோஷப்படுத்தினாங்க. அப்படிப்பட்ட அந்த ஆக்ட்ரஸ் ஆக்ட்ரஸஸ்லாம் எப்படி சினிமாவுக்கு நடிக்க வந்தாங்க, நவ் இப்ப கரண்ட்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோ கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க. Let's go to the video.
அப்ப போகலாங்கிறீங்களா?
வாங்க தம்பி.
ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது ஃப்ரெண்ட்ஸ் படத்துல விஜய் அவர்களோட சின்ன வயசு கேரக்டர்ல நடிச்ச பையனை பத்தி தான்.
செல்றமா, நீ சொன்னது சரிதான்டா. தாத்தா வந்திருக்கான் பாரு. இப்போ என்னடா பண்றது?
இவரோட பேர் வந்து பரத் ஜெயந்த். இவரோட நேட்டிவ் பாத்தீங்கன்னா சென்னை தான். இவருக்கு சின்ன வயசுல நடிக்கணும் அப்படின்ற ஒரு எந்த ஆர்வமே கிடையாது. பட் அவங்க அம்மா தான் அவங்க சினிமா ஃபீல்டுல போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்களாம். ஸோ அது அவங்களால பண்ண முடியல. அதனால தன்னோட பையனை அந்த மாதிரி பண்ண வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒரு ஆசை காரணமா தான் அவர் சினிமாக்குள்ள வந்தாராம். இவருக்கான வாய்ப்பு எப்படி கிடைச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா கலா மாஸ்டர் அவங்களோட சிஸ்டர் ஜெயந்தி மாஸ்டர் நடிகர் சங்கத்துல ஒரு டான்ஸ் கிளாஸ் வச்சு நடத்திட்டு இருந்திருக்காங்க. அந்த கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் அவங்களோட அம்மா இந்த பையனை சேர்த்து விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்து தான் நிறைய டேரக்டர்ஸ் மேனேஜர்ஸோட கான்டாக்ட்ஸ் கிடைச்சு அதுக்கப்புறம் இந்த பையனுக்கு ஒவ்வொரு வாய்ப்பா கிடைக்குது. ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் நடிச்ச உல்லாசம் படம், இந்த படத்துல ஒரு சாங்ல பேக்ரவுண்ட் டான்சர்ஸா சின்ன பசங்களை ஆட வச்சிருப்பாங்க. சோ இவர் டான்ஸ் கிளாஸ்ல இருந்ததுனால இந்த சின்ன பசங்களை தான் பேக்ரவுண்ட் டான்சர்ஸா ஆட வச்சிருப்பாங்க. அதுல இவரும் ஒன் ஆஃப் the மெம்பரா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அதே மாதிரி சில படங்கள்ல பேக்ரவுண்ட் டான்சர்ஸாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சான்சஸ் கிடைச்சுதான் வானத்தை போல, பிரியமான தோழி, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இன்னும் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு. படங்கள் மட்டும் இல்லாம 90s கிட்ஸோட ரொம்ப ஃபேவரட் சீரியல்ஸா இருக்க பூம் பூம் ஷகலக்கா, கோபி, வாரிசு, ஜெய் சிம்மா இந்த மாதிரி நிறைய சீரியல்ஸ்லயும் நடிச்சிருக்காரு. இவங்க அம்மா இவரை சிங்கிள் பேரண்டா தான் வளர்த்திருக்காங்க. அண்ட் கடைசியா இவர் நடிச்ச படம்னு பாத்தீங்கன்னா 12th படிக்கும் போது சத்யராஜ் அவர்களோட இங்கிலீஷ்காரன் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சிருக்காரு.
என்ன படிச்சு கிளிக்கிற?
அப்பா, நான் உங்களுக்கு தெரியாம இன்ஜினியரிங் காலேஜ்ல மெரிட்ல சேர்ந்துட்டேன். நாளைக்கு எனக்கு எக்ஸாம்.
அதுக்கப்புறம் இவர் லயோலா காலேஜ்ல விஸ்காம் படிக்கிறாரு. அந்த டைம்ல இவருக்கு சினிமா சான்சஸ் தான் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. ஸோ குறைஞ்சாலும் மறுபடியும் சினிமாவிலேயே ட்ரை பண்ணி அங்கேயே போகாம அவருக்கு பிசினஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. அதனால சினிமாவை குவிட் பண்ணிட்டு ஒரு பிசினஸ்குள்ள வர்றாரு. ஸோ பிசினஸ்குள்ள வர போறாரு அப்படின்னா அதுக்கான பேசிக்ஸ்லாம் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்காம் படிச்சு முடிச்ச உடனே MBA படிக்கிறாரு. MBA முடிச்சுட்டு ஒரு ஆட் ஏஜென்சில 4 இயர்ஸ் ஒர்க் பண்றாரு. அந்த ஒர்க் பண்ற டைம்ல சினிமாவில இருந்து இன்னொரு வாய்ப்பு கிடைக்குது. அதுதான் அஜய் ஞானமுத்து அவங்களோட அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணதுக்காக இமைக்கா நொடிகள் படத்துல ஒரு சான்ஸ் கிடைக்குது. அவர் அங்க போயிட்டு ஒரு 2 ஸ்கெடியூல் ஒர்க் பண்ணிட்டு அங்க இருந்து வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ஆட் ஏஜென்சில ஒர்க் பண்ண சேலரி சேர்த்து வச்சு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாரு. அதுதான் த டிக்கிள் ட்ரக் அப்படின்ற ஒரு ஐஸ்கிரீம் ட்ரக். அதாவது நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஐஸ்கிரீம்ஸை நிறைய பிளேவர்ஸ்ல கொடுத்து ஒரு சூப்பர்பான ஐஸ்கிரீம் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இப்போ சென்னையிலேயே அவருக்கு 5 ட்ரக்ஸ் இருக்குது. அண்ட் ஹைதராபாத், கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஏரியாக்கள்ல நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பிரான்ச்சஸும் ஆரம்பிச்சு இப்போ அவர் பிசினஸ் பண்ணி சூப்பரா வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
Thank you so much.
எவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்கீங்க புதுசாக போ எந்த அளவுக்கு
இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் ஒன்று சைன் அப் ஆகிட்டே வருது.
ஃபுல்லாக இருக்கு?
ஸோ இந்த இயர் எண்டுக்குள்ளே ஒரு 20 பிரான்ச்சஸாவது கண்டிப்பாக டிக்கிள் ட்ரக் இருக்கும்.
ஆ ஆ.
நிறைய பேர் உங்களை வந்து சன் டிவியாக இருக்கட்டும், ஈவன் சில்வர் ஸ்க்ரீனாக இருக்கட்டும், நிறைய பேர் பார்த்துருப்பாங்க.
எப்படி இருக்கீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்? அண்ட் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆளே கெட்டப்பே வேற மாதிரி இருக்கீங்க.
சூப்பராக இருக்கேன்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா போக்கிரி படத்துல அசின் அவர்களோட தம்பியா நடிச்ச பப்பு அப்படின்ற பையன்.
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்கறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
இவரோட ஒரிஜினல் நேம் பாத்தீங்கன்னா மாஸ்டர் பரத். மாஸ்டர் மகேந்திரன் மாதிரி இவர் மாஸ்டர் பரத். இவரோட நேட்டிவும் பாத்தீங்கன்னா சென்னை தான். இவர் ஃபர்ஸ்ட் சினிமாவுக்கு வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா மாத்ரு தேவதா அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்குல ஒரு சீரியல் இருக்குது. அந்த சீரியல்ல சுனில் தத் அப்படின்றவரோட சைல்ட்ஹுட் கேரக்டரா இவர் நடிச்சிருக்காரு. அதுதான் இவருடைய ஃபர்ஸ்ட் ஆக்டிங் கெரியர். அடுத்து சினிமாவுல இவருடைய ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2002ல மனோபாலா டைரக்ட் பண்ண நைனா அப்படின்ற ஒரு தமிழ் படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் தான் இவருடைய ஃபர்ஸ்ட் தமிழ் படம். அந்த படத்துல ஆக்டர் ஜெயராம் தான் ஹீரோவா நடிச்சிருப்பாரு. அவருடைய சின்ன வயசு கேரக்டரா இந்த பையன் நடிச்சிருப்பாப்ல.
வேணாம், நான் வர மாட்டேன், என்ன விடுங்க.
இவர் மேஜரா பாத்தீங்கன்னா தமிழ் அண்ட் தெலுங்கு இந்த ரெண்டு இண்டஸ்ட்ரி படங்கள்ல தான் நிறைய நடிச்சிருக்காரு. அண்ட் முக்கியமா தெலுங்குல தான் அதிகமா நடிச்சிருக்காரு. இவர் 2 டைம்ஸ் நந்தி அவார்ட்ஸ் வந்து பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்டுக்காக வாங்கியிருக்காரு. 2008ல ரெடி அப்படின்ற ஒரு படத்துக்காகவும் 2010ல பிந்தாஸ் அப்படின்ற ஒரு படத்துக்காகவும் தெலுங்கு லாங்குவேஜ்ல வாங்கியிருக்காரு.
నీ యాక్టింగ్ బాగలేదు, వజ్రాలు ఇవ్వకపోతే మా అబ్బాయి చేస్తాడు, బాగా యాక్ట్ చేయి డాడీ.
தமிழ்ல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இவர் ஜெய்ஹிந்த் 2, பஞ்சதந்திரம், வின்னர், போக்கிரி, வியாபாரி இந்த மாதிரி 20க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. அண்ட் முக்கியமா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா போக்கிரி படத்துல விஜய் அவர்களோட பப்பு அப்படின்ற ஒரு கேரக்டர், தனுஷ் அவர்களோட உத்தமபுத்திரன் படத்துல சின்னமூர்த்தி கவுண்டர் அப்படின்ற ஒரு கேரக்டர். இந்த ரெண்டு கேரக்டர் தான் இவரோட கெரியர்லயே ரொம்ப காமெடியான பெஸ்ட் கேரக்டர் அப்படின்னு சொல்ல முடியும்.
ஏகா ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, குனி.
ரிலேஷன்லாம் வந்திருக்காங்களேயா.
சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, குனிடா.
ஏன்னா போக்கிரி படத்துலலாம் நம்ம அந்த அளவுக்கு சூப்பரா இருந்துச்சு இவரோட கேரக்டர். அண்ட் உத்தமபுத்திரன் படத்துல விவேக் சாரோட இவரோட சேர்ந்து ஒரு காம்போ இருக்கும். செம்ம காமெடியா செம்மையா எடுத்திருப்பாங்க. அதுல இவரோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருக்கும், நல்லா பண்ணிருப்பாரு. படங்கள்ல மட்டும் இல்லாம தமிழ்ல வந்த சீரியல்ஸ் my dear பூதம், ராஜராஜேஸ்வரி அண்ட் கன்னட மொழியில வந்த அபிமன்யு இந்த மாதிரி சீரியல்ஸ்லயுமே நடிச்சிருக்காரு.
அங்க பாருங்க, மரத்து மேல ஒரு பையன் மாங்காய் பறிச்சுக்கிட்டு இருக்கான். போய் புடிங்க, நீங்க போய் தூங்கிட்டு இருக்கீங்களே.
அப்படியா? தோ போறேன்.
மொத்தமா இவர் இது வரைக்கும் 62 படங்கள்ல நடிச்சிருக்காரு. இப்ப அவர் எப்படி இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத பாத்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டுருவீங்க. அந்த அளவுக்கு குண்டா ஜப்பியா இருந்த ஒரு மனுஷன் இப்ப ரொம்ப ஸ்லிம்மா ஃபிட்டா ஹேண்ட்ஸம் பாயா ஆயிருக்காரு. நம்பவே முடியல அவர் தான் இவரான்னு.
அதே முடி, அதே மீச, அதே மூக்கு, அதே வாயி, அதே கை, அதே காலு.
இப்போ கரண்ட்லயுமே அவர் சினிமா இண்டஸ்ட்ரியில தான் இருக்காரு. 2024ல கூட ஜெயம் ரவி அவர்கள் நடிச்ச பிரதர் படத்துல ஒரு கேரக்டர் பிளே பண்ணிருக்காரு. அண்ட் தெலுங்குல விஸ்வம் அப்படின்ற ஒரு படத்துல ஒரு கேரக்டர் பிளே பண்ணிருக்காரு. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டம் பத்தியா அப்படின்ற ஒரு டைலாக் இவருக்கு தான் சூட் ஆகும். அந்த அளவுக்கு ஆளே அடையாளம் தெரியாம போயிட்டாரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா அம்மன் படத்துல வில்லனா நடிச்ச சண்டா அப்படின்ற ஒரு கேரக்டர். இவரை பார்த்து நடுங்காத 90s கிட்ஸே கிடையாது, சின்ன குழந்தைங்களும் கிடையாது. அந்த அளவுக்கு அந்த படத்துல இவர் வில்லனிசம் சூப்பரா காமிச்சிருப்பாரு. இவருடைய உண்மையான பேர் பாத்தீங்கன்னா ராமி ரெட்டி. இவர் 1959ல ஆந்திரால இருக்க சித்தூர் மாவட்டத்துல தான் பிறந்திருக்காரு. ஹைதராபாத்ல இருக்க ஒஸ்மானியா யூனிவர்சிட்டியில ஜேர்னலிசம் படிச்சு முடிச்சுட்டு ஹைதராபாத்ல இருக்க ஒரு பிரைவேட் காலேஜ்ல ப்ரொஃபஸரா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா இவருக்கு சினிமாவில நடிக்கணும், சினிமாவுக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துட்டே இருந்திருக்கு. இதனால அந்த ப்ரொஃபசர் ஜாபை குவிட் பண்ணிட்டு ஒவ்வொரு சினிமா கம்பெனியா ஏறி ஏறி இறங்குறாரு சினிமா வாய்ப்பு கேட்டு. அந்த டைம்ல தான் அனுக்ஷம் அப்படின்ற ஒரு தெலுங்கு படத்துல அவருக்கு வாய்ப்பு கிடைக்குது. சத்யராஜுக்கு எப்படி தகிடு தகிடு அப்படின்ற ஒரு டைலாக் ஃபேமஸ் ஆனிச்சோ அதே மாதிரி இவருக்கு ஸ்பாட் பெடதா அப்படின்ற ஒரு டைலாக் மூலமா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில பயங்கரமா ஃபேமஸ் ஆகுறாரு.
ఈ సిటీ మొత్తానికి ఏ మనిషి మూమెంట్కి స్పాట్ పెట్టాలన్నా మనం పెట్టాల్సిందే.
அதுக்கப்புறம் தான் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு இவர் வர்றாரு. தமிழ் இண்டஸ்ட்ரியில இவருடைய முதல் படம் தான் அம்மன். அந்த படத்துல இவர் நடிச்ச சண்டா அப்படின்ற ஒரு கேரக்டர் தான் அதுக்கப்புறம் தமிழ் சினிமால வந்த எல்லா சாமி படங்களையுமே அவருக்கு வில்லன் அப்படின்ற ஒரு ரோல் பிளே பண்றதுக்கான வாய்ப்பை தேடி கொடுத்துச்சு. சாமி படங்கள்ல மட்டும் இல்லாம நாடு அதை நாடு, துள்ளி திரிந்தது ஒரு காலம் அண்ட் விஜய் அவர்களோட நெஞ்சினிலே இந்த மாதிரி படங்கள் எல்லாம் சின்ன சின்ன கேரக்டர் ரோல்ஸும் பிளே பண்ணியிருக்காரு. இவர் தமிழ், தெலுங்கு மட்டும் இல்லாம ஹிந்தி, மராத்தி, போஜ்புரி, கன்னடா அப்படின்னு நிறைய மொழி படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஆனா தெலுங்குல தான் இவருடைய மோஸ்ட் ஆஃப் the படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல தான் அதிகமாகவும் நடிச்சிருக்காரு. இவர் பண்ண தப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா படம் நடிக்கிறதோட நிப்பாட்டிக்காம படம் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி ஆரம்பிக்கும் போது தான் அவர் ப்ரொடியூஸ் பண்ண எல்லா படங்களுமே ஊத்திக்கிச்சு, ஃபிளாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப கடன்ல மாட்டிக்கிட்டு ரொம்ப பண கஷ்டம் வந்து 2011 ஏப்ரல் மந்த்ல கிட்னி அண்ட் லிவர் ஃபெயிலியர் ஆகி ஹைதராபாத்ல இறந்து போறாரு. ஸோ இவர் இப்ப நம்மளோட இல்ல, பட் நம்மளை சந்தோஷப்படுத்தி நம்மளோட மெமரிஸ்ல இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
ஓம் ஐம் ரீம் க்ளீம் ஓ.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பசங்க படத்துல வர்ற மனோன்மணி. அந்த படத்துல நடிச்ச மத்த பசங்க எல்லாருமே இப்போ வரைக்கும் கோலி சோடா 2 அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா கூட படங்கள்லாம் நடிச்சிருந்தாங்க 2024ல. பட் இந்த மனோன்மணி அப்படின்ற ஒரு கேரக்டர் மட்டும் அதுக்கப்புறம் சினிமா படங்கள்ல மேக்ஸிமம் நடிக்கவே இல்லை.
இந்த அடியை நாளைக்கு வரைக்கும் மறக்காத, என்ன அப்பதே என் ஞாபகார்த்தம் இருக்கும்.
பட் பசங்க படத்துல அவங்க சூப்பராகவே நடிச்சிருப்பாங்க. ஜீவாவுக்கு ஆப்போசிட்ல அன்பு கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு ஜாலியா ஃப்ரெண்ட்ஷிப்பா சூப்பரா இருக்கும் அவங்களோட கேரக்டர் அந்த படத்துல பார்க்கும்போதே. பசங்க படத்துக்கு அப்புறமா அவங்க வேற எந்த படத்துலையும் நடிக்கல, ஒரே ஒரு படத்தை தவிர. அதுதான் டைரக்டர் முத்தியா அவர்கள் எடுத்து கார்த்தி அவர்கள் ஆக்ட் பண்ண கொம்பன். இந்த படத்துல லட்சுமி மேனன் அவங்களோட ஃப்ரெண்டா ஒரு சீன்ல வந்துட்டு டைலாக் பேசிட்டு போயிருப்பாங்க.
அப்படியே பொண்ணை பார்த்துட்டு போலாம் வந்தீங்களா?
பொண்ணையும் பார்த்துட்டு அந்த பொண்ணு அழகா இருக்கா இல்ல உன்ன மாதிரி வாயாடியா இருக்கான்னு தெரிஞ்சிட்டு போலான்னு வந்தோம்.
அவ ஒண்ணு என்ன மாதிரி வாயாடியா இருக்க மாட்டா, இந்த பிள்ளை மாதிரி சுமாரா இருப்பா.
அந்த படத்துக்கு அப்புறம் சினிமாவுல அவங்க நடிக்கவே கிடையாது. பட் அவங்க இப்ப சினிமாவுல இல்ல.
இந்த ஊருக்கு முதல்ல கும்பிட போடுங்கண்ணே, நீங்க பார்க்க வந்த பொண்ணே இதுதான்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மைனா படத்துல வர்ற போலீஸ்காரரோட பொண்டாட்டி. இந்த ஒரே ஒரு டைலாக் போதும் தமிழ் இண்டஸ்ட்ரியில அவங்களுக்கு தெரியாதவங்களே இருக்க முடியாது.
பிரச்சனை வந்துருமா?
எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
ஸோ இவங்களோட உண்மையான பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சூசன் ஜார்ஜ். இவங்களோட நேட்டிவ் திருவனந்தபுரம். 1987ல தான் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய ஆக்டிங் கரியர் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா 2007ல ஜெயா டிவில தகவல்.com அப்படின்ற ஒரு ஷோவை ஹோஸ்ட் பண்றாங்க. அங்க விஜேவா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது காக்கி அப்படின்ற ஒரு சீரியல்ல ஒரு ரோல் பிளே பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. ஸோ அங்க போயிட்டு காக்கி அப்படின்ற ஒரு சீரியலை நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல தான் ஒரு ஃப்ரெண்டு மூலமா ஒரு பெரிய ஹீரோட படத்துல ஒரு சின்ன ரோல் பிளே பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அதுதான் விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச அரசாங்கம் படத்துல வர்ற ஒரு இன்சூரன்ஸ் சேல்ஸ் ஏஜென்டா நடிச்சிருப்பாங்க.
உங்க வீட்ல மீட் பண்ணா எந்த ப்ராப்ளமும் இருக்காது?
No, never, never.
Good.
அப்பதான் நம்ம ஃப்ரீயா பேச முடியும்.
அதுதான் அவங்களோட சினிமா கெரியர்ல ஃபர்ஸ்ட் தமிழ் மூவி. அந்த மூவி முடிச்சதுக்கு அப்புறமா தென்றல் அப்படின்ற ஒரு சீரியல் பண்றாங்க, அன்பேவா அப்படின்ற ஒரு சீரியல் பண்றாங்க. அந்த சீரியல் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இவங்களுக்கு மைனா படத்துக்கான வாய்ப்பு கிடைக்குது. அந்த ஒரு கேரக்டரை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஒய்ஃப் நமக்கு வந்தா நம்மளாம் செத்தோண்டா,
நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க. ரகடா எல்லாரும் கழுவி கழுவி கொட்டிருந்தாங்க. ஏ குடிச்சிட்டு வந்துருக்குதுடா.
ஸோ பெரிய ரக்கட் கேர்ளாக இருப்பாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நமக்கு இவங்களோட இன்டர்வியூ பார்க்கும்போது தான் தெரியுது அப்படி எதுவுமே கிடையாது, அது ஜஸ்ட் ஒரு கேரக்டர் ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவங்க தமிழில் நடித்த படங்கள்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் காதலி, நார்த்தங்கி, தேசிங்க ராஜா, நண்பேண்டா, ராட்சசன் படத்தில் பார்த்தீங்கன்னா ஏசிபிஆர் ரோல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. சூப்பராக பண்ணியிருப்பாங்க. எப்படி ஒரு ஈகோஸ்டிக்கான ஒரு சுப்பீரியர் கேரக்டர் இருப்பாங்களோ அதே மாதிரி சூப்பராக பண்ணியிருப்பாங்க அந்த கேரக்டர். அண்ட் இப்போ 2023 கூட எறும்பு அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க, ஒரு அம்மா ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க.
புள்ளைக்கு நாளைக்கு பிறந்த நாள் வச்சுக்கிட்டு கடுப்பேத்தாத சொல்லிட்டேன்.
அண்ட் டெலிவிஷன் சீரியல்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரோஜா கூட்டம், தென்றல், அத்திப்பூக்கள், தியாகம், சரவணன் மீனாட்சி, இந்த மாதிரி நிறைய டிவி சேனல்ஸ்லாம் நிறைய சீரியல்ஸ்லாம் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிச்சன் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ரியாலிட்டி ஷோலையும் 60 நொடி are you ready அப்படின்ற ஒரு ரியாலிட்டி ஷோலையுமே பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு மேரேஜ் ஆகி ஒரு பையன் இருக்காப்ல. அவங்க ஃபேமிலியோட ஹாப்பியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. சான்சஸ் கிடைக்கும் போது சினிமாவிலும் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த கேரக்டர் மாயாண்டி குடும்பத்துல வர்ற அன்னி கேரக்டர். இவங்களை மறக்க முடியுமா?
என்னமோ உலக அதிசயமா மருமக ஊட்டி வந்த மாதிரி நம்ம மாமனாரு தலையில வச்சு ஆடிட்டு திரியிறாரு.
இவங்களுடைய உண்மையான பேர் வந்து பூவிதா. திண்டுக்கல் மாவட்டம் மேட்டுக்குடி தான் இவங்களுடைய சொந்த ஊர். இவங்க குடும்பத்துல மொத்தம் 8 பேர். அம்மா, அப்பா, 3 அக்கா, 2 அண்ணன். கடைசியா பிறந்தவங்க தான் பூவிதா. சின்ன வயசுல இருந்து இவங்களுக்கு பாட்டு பாடுறதுனா ரொம்ப பிடிக்கும். அவங்க ஊர் கோவில்ல பஜனை நடக்கும்போது பாட்டு பாடுறத போய் பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க ஸ்கூல் போகும்போது அவங்க அம்மா கொடுக்குற காசெல்லாம் சேர்த்து வச்சு 25 பைசாவுக்கு பாட்டு புத்தகங்கள்லாம் வாங்கி படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்க டீச்சர் அந்த பொண்ணை கூப்பிட்டு பாட சொல்ல அந்த பூவிதா ஒரு பாட்டு பாடிருக்காங்க. ஸோ ரொம்ப பிடிச்சி போய் எல்லாம் கிளாப் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்கூல்ல என்ன ப்ரோக்ராம் வச்சாலுமே இந்த பொண்ணை ஒரு பாட்டு பாட சொல்லி கத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அங்க இருந்து தான் அவங்களுக்கு பாட்டு பாடணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் உண்டாகி கொஞ்சம் கொஞ்சம் பெரிய ஆள் ஆக ஆக அவங்க கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து ஆர்கெஸ்ட்ரா, ஆடல் பாடல் இந்த மாதிரி விஷயங்கள்ல நாட்டுப்புற பாடல்களை பாட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி கலைக்குழுவுல நாட்டுப்புற பாடல்கள் பாடிட்டு இருக்கும்போது தான் சசிகுமார் அவங்களோட சுப்பிரமணியபுரம் திண்டுக்கல்ல ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. அந்த கலைக்குழுவுல உள்ள ஒருத்தர் மூலமா பூவிதாவுக்கு அந்த அன்னி வாய்ப்பு போகுது. அவங்க ஃபர்ஸ்ட் முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கொஞ்சம் கட்டாயப்படுத்தி போக சொல்லியிருக்காங்க. இவங்களும் போயிட்டு அந்த கேரக்டரை நடிச்சு முடிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்படியே அந்த அன்னி ரோலை பார்த்துட்டு ராசு மதுரவன் அவருடைய mayandi kudumbathar படத்துல அதே மாதிரி ஒரு அன்னி கேரக்டருக்கு தேவைப்படுறாங்க, நீங்க தான் வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கூப்பிட்டு நடிக்க வைக்கிறாங்க.
என்ன தப்பு நீங்க அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என்னடி நீ போய் ஒத்து ஊதிக்கிட்டு இருக்க?
அடுத்து இந்த mayandi kudumbathar படத்தை பார்த்துட்டு பிரபு சாலமன் அவருடைய மைனா படத்துக்கு அடுத்த வாய்ப்புக்காக அவங்க வீட்டுக்கே தேடி போய் அவங்கள கூட்டிட்டு வந்து நடிக்க வச்சிருக்காங்க. அதுதான் அமலா பாலோட அம்மா கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. அதுவும் ஒரு இரிட்டேட்டிங்கான கேரக்டர் தான். அதுலயுமே சூப்பரா நடிச்சிருப்பாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான ஃபேக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா மைனா படத்துல அமலா பால் அவங்களோட அம்மாவை நடிக்கும் போது அவங்களோட வயசு வந்து 22 தானா. 22 வயசுலயே அமலா பாலுக்கு அம்மாவை நடிச்சிருக்காங்க. ஆனா ஸ்கிரீன்ல பார்க்கும்போது கிழவி மாதிரி இருக்காங்க, பார்க்க நம்பவே முடியல. அதுக்கப்புறம் ஒரு படத்தை பார்த்து இன்னொரு படம் அப்படியே போய் போய் வாகை சூடவா, ஆண்டவன் கட்டளை, வித்தார்த்தவங்களோட முதலிடம் படம், இந்த மாதிரி 35 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க. நடிச்சது மட்டும் இல்லாம டி இமான் அவங்களோட மியூசிக்ல உய்யா உய்யா அப்படின்னு சொல்லிட்டு விதாத் அவங்களோட படத்துல ஒரு சாங் கூட பாடியிருக்காங்க.
உய்யா உய்யா விட்டாங்கோ, உசுர வந்து தொட்டாங்கோ, உய்யா உய்யா விட்டாங்கோ.
ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வேல்முருகன் அப்படின்னு ஒரு கணவர் இருக்காங்க. 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. இவங்க சொந்தமாக கலை நிகழ்ச்சிகள் டீம் வச்சு ஒரு கலைக்கூடம் வச்சு நாட்டுப்புற பாடல்கள், சினிமா பாடல்கள், கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே கலந்து கோவில் திருவிழாக்கள்லையும் விசேஷ வீடுகள்லையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது போக சினிமா வாய்ப்புகள் கிடைச்சிச்சுன்னா அந்த படங்கள்லையும் ரோல்ஸ் பிளே பண்ணிட்டு தான் இருக்காங்க. அடுத்த கேரக்டர் வந்து பிரபுதேவா அவங்களோட காதலன் படத்துல ஒரு போலீஸ் உமன் இருப்பாங்க. பார்க்கவே டெரரா, இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமால அந்த மாதிரி ஒரு போலீஸ் உமனை பார்த்தது கிடையாது, அந்த மாதிரி ஒரு வில்லியும் பார்த்தது கிடையாது. ஒரு மாதிரி டெரரா இருப்பாங்க, ஆம்பளை மாதிரி ஹேர் கட் பண்ணிக்கிட்டு.
பாரு பிரபு சொல்லு, ஏன் குண்டு வச்ச?
இவங்களுடைய உண்மையான பேர் வந்து கவிதா ஸ்ரீ. இவங்க ஆக்டிங்னு ஃபர்ஸ்ட் நடிச்ச படம் பார்த்தீங்கன்னா காதலன். அதுக்கப்புறம் இவங்களுக்கு எல்லா படத்துலையுமே ஒரு ஐட்டம் சாங் பண்றதுக்கான ஒரு டான்சர் ரோல் தான் கொடுத்துருக்காங்க.
ஊத்த ஊத்த தீராதையா உன் ஆளு ரொம்ப கெட்டி.
ஒவ்வொரு படத்துலையுமே வந்து ஒரு ஐட்டம் சாங்க்கு டான்ஸ் பண்ணிட்டு போவாங்க. விஜய் அவர்களோட விஷ்ணு மூவில ஒரு சாங் அண்ட்
தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா.
ஜெய்ஹிந்த் படத்துல ஒரு சாங், மாணிக்கம், ரசிகன், கருப்பு ரோஜா, உளவாளி, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே, இந்த மாதிரி நிறைய படங்கள்ல ஐட்டம் சாங்ஸ் பண்ணிருக்காங்க. ஒரு நல்ல டான்சரும் கூட.
பொம்பளை வேலைய செய்ய வந்த எங்க ராசா மகன பாரு, அட புள்ளிகளை வச்சு கோலம் போட வந்த.
அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட புது யூடியூப் சேனலோட பேர் பார்த்தீங்கன்னா கவிதா ராஜா ராவ். இந்த சேனலில் அவங்களுடைய பிளாக்ஸ், அவங்களோட குக்கிங் வீடியோஸ் அண்ட் அவங்க நடித்த படங்களோட சாங்ஸ் இதெல்லாம் ஆட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களோட லைஃப்பை நார்மலான ஒரு பர்சனாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் கேரக்டர் அங்காடி தெரு படத்தில் வந்த சோஃபியா.
உடைகள் பிடிக்கவில்லை, இருந்தும் கவனிக்க மறக்கவில்லை.
ஸோ இந்த சிஸ்டரோட உண்மையான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுகுணா. இவங்களோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் தேவக்கோட்டை தான். இவங்க காலேஜில் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கும்போது சில ஆடிஷன்ஸ்லாம் சினிமாவுக்கு அட்டன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களாம். அவங்களோட ஃப்ரெண்டு வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்திருக்காங்க. ஸோ அவங்க மூலமா எந்தெந்த ஆடிஷன்ஸ் வருதோ அதெல்லாம் அட்டன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி சும்மா ஒரு ஆடிஷன் அட்டன் பண்ணும்போது கிடைச்ச வாய்ப்பு தான் அங்காடி தெரு சோஃபியா. ஸோ அங்காடி தெரு நடிக்கும் போது எப்படி டைலாக் பேசணும், எங்க பார்த்து பேசணும், எப்படி நடிக்கணும் அப்படின்ற எந்த ஒரு விஷயமே இல்லாம பிளாங்க் அவுட்டா போயிருக்காங்க. அங்க போய் ஸ்பாட்ல நிறைய திட்டு வாங்கி பயந்து அழுது இந்த மாதிரி படாத பாடுபட்டு தான் அந்த படத்துல நடிச்சு முடிச்சிருக்காங்க. ஆக்சுவலா அந்த படம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த படத்தோட டைரக்டரான வசந்த பாலன் அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்க ஒரு பர்சனை லவ் பண்றாங்க. அவரும் லவ் பண்றாரு. படம் முடிஞ்சு 5 இயர்ஸ் கழிச்சு இவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எந்த ஒரு படத்துலயுமே நடிக்கல. ஆனா அதுக்கு பதிலாக அவங்க கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை வந்ததுக்கு அப்புறம் ஃபேஷன் டிசைனிங் படிச்சு, ஹேர் ஸ்டைலிஸ்டுக்கு படிச்சு, மேக்கப் ஆர்டிஸ்டுக்கு படிச்சு, இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணி சென்னையில இருக்க ராமாபுரம் அப்படின்ற ஒரு ஏரியாவில் இந்த ஸ்டுடியோ ஆரம்பிச்சு இப்போ ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஸ்டுடியோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சோஃபியா பிரைடல் ஸ்டுடியோ. இந்த ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி எந்த ஒரு சினிமாவிலையும் நடிக்காம அவங்க ஃபேமிலியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
So இந்த மாதிரி இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்களெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள சொல்கிறேன். அண்ட் இப்போ நம்ம பார்த்த இந்த கேரக்டர்ஸில் உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் யாரு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இதுக்கப்புறம் எந்தெந்த கேரக்டரை பற்றி சொல்லணும் அப்படின்றதையுமே கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணி விட்டு போயிருங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.